மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்தது இருந்தே கஷ்டம் தான் நீங்கள் நினைப்பீங்க மகர ராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா ஏன் எல்லா ராசியும் தான் நான் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க மற்ற ராசிக்காரங்களை விட மகர ராசிக்காரங்களுக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது கடந்த காலகட்டங்களில் இந்த ஏழரை சனி மூலமாக நிறைய கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சிங்க தான் மகர ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ வந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துக்கிட்டு இருக்குது புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே மகரராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்டே வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கள் கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மகர ராசிக்காரங்க மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில் தினம்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துக்கிட்டு தான் இருக்குது நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்ப்பீங்க ஆனால் காலையில் எழுந்திரிச்ச உடனே பார்த்தா புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில் எனக்கு மட்டும் இந்த நிலைமை அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க மகர ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலமையில தான் மகர ராசிக்காரங்க இருக்கீங்க நீங்கள் என்ன தான் பிரச்சனையை தவிர்த்தாலும் எதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை தேடி பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கிர பெயர்ச்சியானது ஸ்டார்ட் ஆகிருச்சு இதன் மூலமாக தான் கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதை எல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுகிட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது ஏன்னால் கடந்த இரண்டு மூன்று வருடமாக பார்த்தீங்கன்னா அந்த ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு சற்று அதிகமாகவே இருந்துச்சு ஏழரை சனியோட தாக்கம் முடிஞ்சுமே நாங்கள் இன்னும் ஏழரை சனியில் இருக்க மாதிரியே இருக்குது சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஐந்தாறு மாதங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ராஜ்யோகத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது ஏன்னா உங்களுக்கு மே பதினான்காம் தேதி ஸ்டார்ட் ஆன குரு பெயர்ச்சியோட பலங்களும் உங்களுக்கு முழுவதுமாகவே வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூலை இறுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை வந்து ஒன்றாக இருக்குது இதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு உங்க வாழ்க்கையில் கிடைக்கப் போகுது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தையும் எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் மகர ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் இனி உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முதல் மாற்றமே பார்த்தீங்கன்னா இந்த ஏலரசனி மூலமாக நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க அந்த அவமானத்திலிருந்து மீண்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க ஒரு வீட்டில் மகர ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மொத்த கஷ்டத்தையுமே நீங்கள் தான் ஏற்றுக்குவீங்க இனிமேல் மகர ராசிக்காரங்களை வங்களுக்கு இனி அழிவு காலம்தான் மகர ராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சியோட முழு பழங்கள் கிடைக்கிறதுனால கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது நிறைய படிச்சிருப்பாங்க குடும்ப வறுமைக்காக ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்பு பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாக பலனாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் பகல் பார்க்காம உழைச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க அந்த கம்பெனிக்காக நீங்க குடும்ப வாழ்க்கையெல்லாமே விட்டுட்டு கஷ்டப்பட்டு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது வரைக்கும் கிடைச்சிருக்காது அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடைக்கும் போது அதை பார்த்து ரொம்பவும் மனவேதனை இனி வரக்கூடிய உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தில் நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க எதிர்பார்த்த மாதிரியே பதவி பொறுப்புகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபார எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் தடைகள் விலகுவது புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க விற்பனை ஏற்றுமதி தொழில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் கடந்த காலகட்டங்களில் நிறைய கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சு மகர ராசிக்க குறிப்பாக பெண்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயதும் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமண நிலையை அடையாமல் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க அப்படி ஏதாவது ஒரு வரணும் அமைஞ்சால் கூட நிச்சயதாரத்தை வரைக்கும் போகும் சொந்தக்காரங்க அக்கம் பக்கம் இருக்கிறீங்க ஏதாவது சொல்லி எடுத்து விட்டுருவாங்க இந்த மாதிரி நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையை இழந்த மகர ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறு திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பாக பேசிடுவாங்களா இல்லை ஊர்க்காரையும் தப்பாக நினச்சிடுவாங்களா இல்லை அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கிய மகராசி நேரில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சமயம் அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு பேர் சகது நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நிறைய நபர் சொல்லுவீங்க கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியாதக்குள்ளே உங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயம் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில் காதலில் அதிகமான தோல்வியை நிறைய நபர்கள் சந்திச்சிருப்பீங்க ஏன்னா நல்லா லவ் பண்ணிட்டு இருப்பாங்க திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக அந்த வந்து பிரேக்கப் ஆகிருக்கும் இல்லை வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்கள் வந்து உங்களுடைய காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க ஏன்னா கேஸ்ட் வேறையாக இருக்குது வசதி இல்லை சரியான வேலை இல்லை அப்படின்னு தட்டி கழிச்சிருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து எளிப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொடர்பான முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே முடிய போகுது ஏன்னா நீங்கள் ஒரு மகர ராசிக்காரனை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு மூணு லட்சம் கடன் இருக்குதுங்க அஞ்சு லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குன்னு சொல்லுவாங்க ஒரு நூறு நபர்கிட்ட நீங்கள் போய் சர்வே எடுத்தீங்க அப்படின்னா அதில் தொண்ணூத்தஞ்சு நபர் கண்டிப்பாக கடனோடு தான் இருப்பாங்க ஒரு அஞ்சு நபர் மட்டும்தான் கடன் இல்லாமல் இருப்பாங்க மகரராசியில் கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அடி வைக்கும் போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய ஒரு ஐந்து ஆறு மாதங்களுக்கு நல்ல ஒரு ராஜ்யோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே மகர ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய சொந்தக்காரங்களும் உங்களுடைய நண்பர்களும் நெருங்கிய வட்டாரங்களுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க எதையுமே யார்கிட்டையுமே சொல்லாதீங்க குறிப்பாக வந்து குடும்ப விஷயமாக இருக்கட்டும் தொழில் விஷயமாக இருக்கட்டும் பணம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும் இது வந்து யாரையுமே ஷேர் பண்ணாதீங்க இது நிறைய சிக்கலையும் பிரச்சனையும் கொண்டு வந்து பல நாட்களுக்கு முன்னாடி பிரிந்து போன உறவு மீண்டும் உங்க வீடு தேடி வரப்போகுது அந்த உறவு காதலியாக இருக்கலாம் மனைவியாக இருக்கலாம் புதிதாக ஒரு நண்பராக இருக்கலாம் இந்த மாதிரி யாரோ ஒரு வந்து விட்டுட்டு போயிருப்பாங்க கண்டிப்பாக இவர் விரைவில் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறார் இவர்கள் மூலமாக நல்ல ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது நிச்சயமாக மரசிக்காரங்களுக்கு ஏற்பட போகுது